Hi friends, welcome to Logimawithkonduma. இது வந்து நாங்கள் திருவண்ணாமலைக்கு போனப்போ எடுத்த வீடியோ தான். கொஞ்சம் அப்லோட் பண்ண முடியல, கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ண முடிஞ்சது. அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வெளியே நின்று கோபுரத்தை தரிசனம் பண்ணிவிட்டு கற்பூரம் ஏற்றி வணங்கிட்டு பொட்டெல்லாம் வச்சுக்கின்னு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம் கிரிவலம் சுற்றுறதுக்கு.
அடியவர் குறைகளை தீர்த்து அருளும் எங்கள் வாராகி, திருமாமயிலை வாழும் எங்கள் அன்னை வாராகி.
ஹரிஷ், வேணும்னு பண்ற நீ. சரியான கூட்டமா இருக்கு போல இது. எந்த பக்கம் போனாங்க ஹரிஷ்?
யாரு தெரியுமா?
இப்போ நாங்கள் வந்து ஒரு வழியாக கிரிவலம் சுற்றி முடிச்சிட்டோம். டைம் வந்து இப்போது 12:40 ஆகுது. நாங்கள் வந்து ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ தான் வந்து நட திறந்தோடனே காலையில் 5 மணிக்கெல்லாம் போய் சாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக. ராஜகோபுரம் தெரியுதுங்களா? இங்கே வந்து கீழே கொஞ்சம் இடம் இருந்தது அந்த ஃப்ரண்ட்டில். அங்கே வந்து நாங்கள் படுத்துட்டோம் எல்லாருமே. நான் சரியான காற்றுங்க, வேறு லெவலில் காற்று அடிச்சிச்சு. அவ்வளோ காற்று, குளிர்ற அளவுக்கு. அந்த குளிர்லேயே நாங்கள் குழந்தைங்கள வச்சுட்டு சாமிக்கு வாங்கின மாலையோடு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நட திறந்துட்டாங்க. திறந்து உள்ளே வந்தாச்சு. நம்ம தான் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தா நமக்கு முன்னாடி அவ்வளோ பேர் இருக்காங்க. நாங்கள் பொது தரிசனத்தை தான் போனோம். ஆனால் நிறைய பேர் வந்து அந்த 100 ரூபா டிக்கெட்டு, 50 ரூபா டிக்கெட்டில் வந்துட்டுருக்காங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்லன்னு நாங்கள் வெயிட் பண்ணி சாமியை நல்லபடியாக பார்த்துட்டு வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ பேர் நமக்கு முன்னாடி போயிட்டுருக்காங்க வெயிட் பண்ணி.
இப்போ நாங்கள் வந்து சாமி இந்த வழியாக தான் நாங்கள் போனோம். போகும்போது ஜாலியாக இருந்தது.
என் லைவ்ல நீ எல்லாத்துலயும் வர்ற என்னுடைய வீடியோஸ்.
இப்போ இவ்வளோ கூட்டமாயிடுச்சு. நாங்கள் சாமியை பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இந்த க்யூவில் தான் நாங்கள் வந்து ஓடி போனோம் விட சீக்கிரமாக.
இல்ல இல்ல, நம்ம போகணுமே, ஓடி போனோமே இப்போ நைட்டு 5:30 மணிக்கு ஓடி வந்தோமே, அந்த வழிதான் போயிட்டு போனோம்.
அவ்வளோ ஜாலியாக இருந்தது ஓடுற அளவுக்கு. காலையில் சீக்கிரம் சாமியை பார்க்கணுன்ட்டு. இப்போ வந்து பார்த்தா இவ்வளோ கூட்டமாக இருக்குது. எப்படியோ ஒரு வழியாக முதல் தரிசனம் சாமியை பார்த்தாச்சு. அப்புறம் நாங்கள் முருகரை வந்து வழிபடாமல் வந்துட்டோம். முருகர் அவசரமாக போகிறதுனால திரும்ப நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்து முருகரை வந்து வணங்கிட்டு அவருக்கு மாலை போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. விடும்போது வந்து அந்த பக்கம்ன்ற வழியில் விடுறாங்க. அதனால் முருகர் வந்து பார்க்க முடியல. ஸோ திரும்ப நாங்கள் சுற்றிட்டு வந்து இந்த பக்கமே வந்துட்டு முருகரை வந்து நாங்கள் பார்த்தோம். கோயிலை பார்த்து முடிச்சுட்டு வர வழியில் வந்தவாசியில் வந்து பாய் விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்புறம் குவாலிட்டியாக இருந்தது, கம்மி விலையாக இருந்தது. ஸோ அதனால் 2 பாயை வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அதை நிறையா வச்சுக்கிறாங்க.
Continue on Tiruvannamalai, Kanchipuram Road for 32 kilometers.
சின்ன சின்ன பாயெல்லாம்.